ஷில்பா, கடகடன்னு துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், தனியா, கொஞ்சம் காஞ்ச மிளகா, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சிரு சரியா? அப்புறம் அப்படியே பெருங்காயத்தையும் எடுத்து வச்சிரு சரியா? என்ன நான் பாட்டுன்னு பேசிட்டே இருக்கேன், நீ ஊன் கூட கொட்ட மாட்ற.
வேற ஒண்ணும் இல்லடி, நீ வெங்காயம் கட் பண்ற அழகா பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா பொடி லூசு, வீட்டுல வேலை எவ்வளவு இருக்குது அதையெல்லாம் போய் பாக்குறதை விட்டுட்டு இங்க வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு. போங்கடி போய் சொன்னதை செய்யுங்க. வர வர மரியாதை தேயுதே நம்மளுக்கு. ஐயோ சாரி, ஏதோ ஒரு வேகத்துல சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் போங்க, நான் வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வரேன். போங்க போங்க, நிறைய வேலை இருக்குல்ல, அந்த டென்ஷன்ல சொல்லிட்டேன். வீட்டுல கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்குதுல்ல, அப்ப எல்லாரும் வயிறார சாப்பிட்டு தானே வேலை செய்ய முடியும் தெம்பா. அதுக்கு நம்ம சீக்கிரமா சமைச்சாகணும். அந்த ஒரு டென்ஷன்ல கத்திட்டேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க. கடகடன்னு போங்க. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டுட்டு நாமளும் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு லஞ்ச் பண்ணிடலாம். லஞ்சுக்கு என்ன பண்ணலாம்? சரி அதுக்கெல்லாம் டைம் இருக்குது, அப்புறமா யோசிச்சுக்கலாம்.
அடாடாடா, நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி கல்யாண வீடே சூடு புடிச்சிருக்கு.
சரிடி அம்மா, நான் சொன்ன பொருள் எல்லாம் போய் எடுத்து வை. அதே மாதிரி கட்டி பெருங்காயத்தையும் எடுத்து வச்சிரு சரியா? நான் வந்து சாம்பார் பொடி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாம்பாரை செஞ்சிடுறேன். சரிடி எடுத்து வைக்கிறோம்டி. உட்காந்து சொல்லிக்கிட்டே இருந்தா வேலையாகாதுமா, ஏந்து போங்க. கடகடன்னு முடிச்சிருங்க, அப்பதான் ஃபங்க்ஷனை நம்ம உட்காந்து ஜாலியா பார்க்க முடியும். காயத்ரிக்கு அழகா வந்து மருதாணி விடுவாள் பிரியா. காயத்ரி சும்மா நல்லா இப்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா. மருதாணியெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் அவ கையில நல்லா சமந்துரும்ல.
ஆமா ஆமா.
ஏ அப்படியே ராகுலையும் சும்மா விட்டுறாதீங்க, அவன் கையிலயும் பிடிச்ச மருதாணியை வச்சு விடுங்க. சும்மா இந்த டிசைன் எல்லாம் வேணாம், நம்ம வழக்கம் போல கையில சாணி தட்டுவோம்ல, அந்த சாணி அவன் கையில தட்டி விட்டுறலாம் சரியா? செய்யலாண்டி. அப்பா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா?
இதே மாதிரி சந்தோஷமாவே இருடி.
எனக்கு நிச்சயதார்த்தத்துக்கே இங்கே வரணும்னு மனசு அடிச்சுக்கிட்டே இருந்தது. ஆனால் என்ன, அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றது தான் நான் அங்கேயே இருந்தேன். நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா எல்லாத்தையும். ஏய் நானே இவ்வளோ மிஸ் பண்ணுறேனே, சௌந்தர்யா மிஸ் பண்ண மாட்டாளாடி? ஆமா ஏன் அவள் நலங்கு வைக்கிறதுக்கு கூட வரல? ஏன் எதுலேயுமே அவள் வரல? எப்படி அவ்வளோ வைராக்கியமா அங்கேயே இருக்கிற அவ? என்னதான் அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைனாலும் இருக்கிறது ஒரே புள்ள தானடி, கொஞ்சம் மனசு இறங்கி வரலாம்ல. அட்லீஸ்ட் நலங்கு வைக்கிறதுக்காவது வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. ஏன்டி இப்படி இருக்கா அவ? திருந்தவே மாட்றா. இருக்கிறது ஒரே புள்ள, அந்த புள்ளையோட கல்யாணத்தை அழகா பண்ணி பார்க்கலாம்ல. ஏன்டா வீம்புக்குனாலும் இப்படி எல்லாம் பண்றாளோ தெரியல. அவ சும்மா வீம்புக்கு தாண்டி எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ அவ எல்லாத்தையும் மிஸ் பண்ணுவாளோன்னு எனக்கு தோணுது. நீங்க வேணா பாரு, அவ எப்படி இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி ஓடி வருவா.
ஆமா, மிஸ் பண்ணி கிழிப்பா, அப்படியே நல்லா பத்தையா கிழிப்பா அவ. நீ வேற சும்மா இரு.
ஏ என்னடி ஷில்பா கோவப்படுற? என்னதான் இருந்தாலும் அவ ராகுல பெத்தவல்ல, மனசு கொஞ்சம் துடிக்க தானடி செய்யும். அவளும் மிஸ் பண்ணுவாள இதெல்லாம். ஆமா மிஸ் பண்ணி கிழிப்பா, நீ வேற சும்மா இரு. என்ன நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு சுகு, அந்த சனியனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கிறது உனக்கு நல்லா தெரியும். அதையும் மீறி அது என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா? ராகுலுக்கு எக்கேடு கெட்டு போனாலும் இல்ல அவனுக்கு என்ன ஆகி தொலைஞ்சாலும் கவலை இல்லைன்னு இருக்கிற அடி அவ.
ராகுலுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னா எப்படி சொல்றீங்க? இரு ஒரு நிமிஷம். ஏ ஷில்பா எதுவும் சொல்லாத இரு. ஏன் சொல்ல வேணாம்னு சொல்ற? ஏ பாரு கொஞ்ச நேரம் இருடி அம்மா. மீனா இருக்கிறாளா இங்க? இல்ல. என்ன பண்ற ஷில்பா? சொல்றியா அவளுக்கு எல்லாத்தையும்?
கேளுடி, என்னமோ கேட்டுக்கிட்டு இருந்தியே, கேளு இப்ப நான் சொல்றேன்.
சரிடி, அதுக்கே இவ்வளவு கோவமா மூஞ்சி வச்சுக்கிட்டு கேக்குற?
சரி, நான் மிஸ் பண்ண மாதிரி அவளும் மிஸ் பண்ண மாட்டாளான்னு தானே கேட்டேன். அதுக்கு நீ ஏதோ ராகுலுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படி இப்படின்னு சொன்னியே, என்ன விஷயம்?
அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கிறத விட அவ இந்த கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறதுக்கு நிறைய வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்றீங்க நீங்க? இதுக்கே டென்ஷன் ஆயிராதடி அம்மா, இன்னும் நிறைய இருக்குது.
கல்யாண பத்திரிக்கை ரெடியானது எல்லாரும் பெரிய கோயில் போனோம்ல.
ஆமா,
அங்க அந்த சனியை என்ன பண்ணிச்சு தெரியுமா? ராகுலுக்கு ஜூஸ்ல மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அவ அண்ணன் பொண்ணு இருக்கால அந்த தாரா, ராகுலுக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்றதுக்கு ட்ரை பண்ணா.
என்னடி சொல்ற? ஆமாண்டி, விஷயத்தை எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே தடுத்து நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அதுங்களை அடிச்சு ஓட விட்டாங்க ஊரை விட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் நெஞ்சு வலி ட்ராமாவை போட்டு ராகுலையும் தாராவையும் அப்படியே நெருக்கமாக பழக வைக்கிறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணா. அதையும் ஷில்பா பூந்து ஆட்டத்தை கலைச்சி விட்டான்னு வச்சுக்கேன். ஆனாலும் அவ அடங்கலடி. என்ன சொல்றீங்க நீங்க? ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணா அவ?
யாரை பழி வாங்குறதுக்கு அந்த வீணா போனவ என் புள்ள வாழ்க்கையில விளையாடினுங்கிறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடி. கடைசியா பந்தக்கால் நட்ட அன்னைக்கு கூட என்ன பண்ணா தெரியுமா? புள்ள வந்து துணி கொடுத்துட்டு வரலாம் தாண்டி போச்சு. அந்த புள்ளிக்கு பாதாம் பால்ல என்னத்தையும் கலந்து கொடுத்து அந்த புள்ள அதையும் குடிச்சு மயங்கி விழுந்து, ஐயோ கடவுளே, என் வாயால எப்படி நான் அதை சொல்லுவேன்?
என்னடி சொல்ற, மறுபடியுமா? ஆமாண்டி, ஆனா என்ன இந்த தடவை மயக்க மருந்து கொடுத்து தாலி கட்டுறதுக்கெல்லாம் பிளான் போடல, வேற எதுக்கு கொடுத்தா அவ? உன் வாழ்க்கை எதால நாசமா போச்சோ அதே விஷயத்தை தான் அவ புள்ளைக்கு அவ பண்ண ட்ரை பண்ணா. இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணு புரியல, என்ன பாரு சொல்ற நீ? யாராவது பெத்த புள்ளைக்கு அதெல்லாம் பண்ணுவாங்களா? நீங்க எதனா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
அவ செய்வாடி, ஏன்னா அவளாம் ஒரு அம்மாவாடி. அந்த அம்மாங்கிற அந்த புனிதமான வார்த்தை அவளுக்கு கொஞ்சம் கூட சேரவே சேராதுடி. கீழ்த்தனமான ஜென்மடி அவ.
ஆமாண்டி சுகன்யா, பல வருஷத்துக்கு முன்னாடி பத்து அண்ணனை என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணிருக்காங்க. உன் வாழ்க்கையை கெடுத்த மாதிரி காயத்ரி வாழ்க்கையும் கெடுக்கணும்ட்டு தாண்டி அவ ஆசைப்பட்டா.
அன்னைக்கு மட்டும் நாங்க சரியான நேரத்துல போலன்னு வையே எல்லா விஷயமும் முடிஞ்சிருக்கோண்டி. ராகுல மயக்கத்துல அந்த ரூம்ல இருந்தான், கூடவே அந்த பொண்ணையும் அங்கேயே வச்சு கதவை சாத்தி வச்சிருந்தாங்க. நாங்க மட்டும் சரியான நேரத்துக்கு போலன்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஐயோ கடவுளே, அதுவும் சின்ன பொண்ணுடி. அந்த பொண்ணை வச்சு அசிங்கமான டிராமாவை போட சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு டிராமா போடுறதுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எவிடன்ஸுக்கு நாலு பேர் இருக்கணுமேன்றதுக்காக அதுக்கெல்லாம் ஆளை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு கரெக்டாக வெளியே வந்து கதவை தட்டி ஐயோ அம்மான்னு கத்தி சொல்லணும், அந்த நேரத்தில் வெளியே ஆளுங்க இருக்கணும், அதை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு பெருசா ட்ராமா போட்டுட்டாடி அவ.
சீ, என்ன ஒரு அசிங்கம் இதெல்லாம். இதெல்லாம் கேட்கறதுக்கே எனக்கு அப்படியே காதெல்லாம் கூசுது. எப்படி அவளால இதெல்லாம் செய்ய முடிஞ்சுது? ஐயோ கடவுளே, ராகுலுக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாதுல்ல? இல்ல இல்லடி, காயத்ரி ராகுல்னு யாருக்கும் தெரியாது. அசோக் அண்ணன் மீனாக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. பத்தண்ணனுக்கும் மெயினா தெரியாது. தெரிஞ்சதுன்னா அவளை கொன்னே போட்டுருவாரு. அதனாலேயே நாங்க சொல்லல. உன்கிட்ட சொல்லாம இருந்ததுக்கும் இதே தான் ரீசனு. நீ அதனால மனசு வருத்தப்பட போற, கல்யாணத்துக்கும் வராம போயிட போறாங்கிற பயத்துல தான் உன்கிட்டே சொல்லல. ஐயோ கடவுளே, நல்லது பண்ணீங்க நீங்க. தயவு செய்து யாருக்கிட்டே சொல்லாதீங்க, அவர்கிட்ட மெயினா சொல்லிடாதீங்க. ஐயோ வேணாம் வேணாம், அது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா அவ எப்படி இப்படி இருக்கிறா? யாரு இந்த உலகத்துல பெத்த புள்ளைக்கு போய் இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை செய்வாங்க? ஐயோ கடவுளே, அந்த புள்ளையோட நிலைமைய நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி.
அந்த புள்ள முகத்துக்கு தாண்டி நான் எல்லாத்துக்கும் பொறுத்து போறேன், இல்லைன்னா அவளை அன்னைக்கு கழுத்து நெரிச்சு கொண்டு இருப்பேன். உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமாடி? இப்போ நம்ம ராகுலுக்கும் மனசுல பட்டிருக்கு, நம்ம அப்பாக்கான மாதிரி நம்மளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துற போது நம்ம அப்பாவுக்கு நடந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி நம்மளுக்கு யாரையாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போறாங்க அப்படி இப்படின்னு பையன் மனசுக்கு ஏதோ தோணி இருக்குடி. அதனால நம்ம நந்தினி கிட்டயும் மணி கிட்டயும் அவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறான், இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லியிருக்கான். அதுவும் நிறைய டைம் சொல்லியிருக்கிறான்.
ஐயோ என்னடி அவன் வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்தது? ஆமாண்டி சுகு, எந்நேரமோ கலகலன்னு சிரிச்சுன்னு இருக்கிற பையன் வாயால இருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை வர வச்சுட்டாடி அந்த சண்டால சிரிக்கி. கடவுளே, இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு மனசெல்லாம் அப்படியே பதறுதுடி, உடம்பெல்லாம் துடிக்குது. இந்த குழந்தை வாயிலிருந்து எப்படி இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் வந்துச்சு? ச்சே. ஆனா என்ன ஆனாலும் விடக்கூடாதுடி, என்ன ஆனாலும் விடக்கூடாது. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். அந்த சனியனைய எனக்கு இத்தனை நாளா நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா பாரு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும், நடத்தியே காட்டுவேன். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்டி. அங்க கல்யாண மண்டபத்துல வந்து என் புருஷன் பக்கத்துல நின்று என் பிள்ளையையும் என் மருமகளையும் நான் தான் ஆசீர்வாதம் பண்ணுவேன். அந்த சனியை இங்க வரக்கூடாது.
சூப்பர் அடி சுகு,
இதை தாண்டி ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். சூப்பரு.
அது எப்படி பிரியா உன்னால மட்டும் இவ்வளவு வேலை செய்ய முடியுது? அழகா மெஹந்தி போடுற, அழகா மேக்கப் போடுற, அழகா கோலம் போடுற, இதுல ஹைலைட்டே நீயும் நல்லா டக்கர் ஃபிகரா இருக்கிற. எப்படி உன்னால இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முடியுது?
பேச்ச பாத்தியா இவளுக்கு?
திறமடி, எல்லாம் திறமை. தலையில இருந்து காலு வரையும் இருக்குதுல்ல மூளை எனக்கு, அதான் பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன் எனி டைம். சரி சரி, டக்குன்னு போட்டு முடிய. இன்னும் பொண்ணுக்கே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பல கைகள் இருக்குல்ல போடுறதுக்கே. ஐயய்ய, நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டு இருக்காம்மா இந்த மணி. ஏண்டி பிரியா, உனக்கு ஹெல்ப்பர் வேலைக்கு ஆளா கிடைக்கல, ஏண்டி இவளை கூப்பிட்ட? நான் சும்மா தானே இருக்கேன், நான் வேணா வரட்டா?
ஐயா வேணாத்த, நீங்க எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை எப்படி நான் கூப்பிடுறது? இந்த பொண்ணு கையை வேற இப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கணும், இன்னொரு பக்கம் கைக்கு கைக்கு எனக்கு மெகந்தியை மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால இவளே இருக்கட்டும், இவ தான் இந்த வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டா.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
அதானே உண்மை.
வர்ற வாயை திறந்துட்டா. அடியே, இவ்வளவு நேரம் கற்பனையில இருந்தியோ?
கற்பனையில இல்லடி மணி, தூக்கத்துல இருந்திருப்பா.
ஏண்டி அப்படி சொல்ற?
பின்ன மேடம் நைட்டெல்லாம் தூக்கம் வராம ரெண்டு மணி வரையும் இங்கே எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க.
ஏமா காயத்ரி, தூக்கம் வரலையா நைட்டு?
ஆமாத்து, அது சரி, கல்யாண பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தூக்கம் வராம தான் இருக்கும். ஆனா காயத்ரி நல்லா தூங்கி இருந்ததா கல்யாணத்துல முகம் அழகா தெரியும்டி, சொல்லிட்டேன் இப்பவே.
ஆமா ஆமா, அதை தான் சொல்ல நினைச்சேன், நீ சொல்லிட்ட. பியூட்டி ஸ்லீப்பா? சரிதான் சரிதான். அட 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 பிரியா, நீ எல்லாம் என்ன ஆளு தெரியுமா? அப்படியே கைய கொஞ்சம் கூட நகர்த்தாம அப்படியே மருதாணிய சரு சருன்னு போட்டுக்கிட்டே இருக்க பத்தியா? அப்படியே கோடு போட்டு ரோடு போட்டு பைபாஸுக்கு போயிட்டாப்பா.
அதான் டி டேலண்ட்டு.
ஆனா உனா இத சொல்லிடுறாயா. சரிடி, பொறுமையா வேலையை பாருங்க. ஏ ஒரு ஒருத்தர மருதாணி வச்சுக்கோங்க. என்ன பிரியா, கடைசியா உனக்கு யாரடி வச்சு விடுவா? தன் கையே தனக்கு உதவி, நானே எனக்கு ஒரு கைக்கு வச்சுக்கிறேன் அத்தை. ஏ ஆனா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டே செய்யுமா, இடுப்பெல்லாம் வலிக்க போகுது.
ஆ சரிங்க அத்தை, பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு சிறந்த உழைப்பாளி யாருன்னா அது நம்ம பிரியா தான். ஆளினால் அழகு ராணி.
Thanks. சரிடி அம்மா, இப்படியே வேலையை பார்த்துக்கிட்டு இருங்க, நான் போய் மற்ற வேலையெல்லாம் பாக்குறேன்.
ஆமாம்மா, நானும் போறேன்.
ஏ மீனா, உன் பொண்ணை பத்தியா? மருதாணி செவந்திருக்கோ இல்லையோ, உன் பொண்ணு முகம் தான் நல்லா செவந்திருக்கு. செவக்காதா பின்ன மேக்கப்ப அள்ளி அள்ளி அப்பி இருக்கால்ல நம்ம பிரியா.
அடி பாவி மணி, அவ மூஞ்சி வெக்கத்துல செவந்திருக்கு, நீ மேக்கப்ல இல்ல.
கரெக்டா தாம்மா சொல்றீங்க, வெக்கத்துல தான் அவ முகம் செவப்பா இருக்குது. நான் வேற பக்கத்துல இருக்கிறேன்ல, அதனாலதான் அவளுக்கு ஓவர் வெக்கம் வருது.
அது சரி, மாப்பிள்ளைக்கு குசும்ப பாத்தீங்களா?
மாப்பிள்ளையோட குசும்ப பாக்குறது இருக்கட்டும், எல்லாம் கொஞ்சம் கேமராவை பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். என்னம்மா நீங்க எல்லாம் ரெடி ஆகி வந்துட்டு உக்காந்து கதை பேசினே இருக்கீங்க, போட்டோக்கு போச கொடுங்க.
டேய் டேய் இருடா, ஓவரா சீன் ஓட்டாத.
யாரு நானா ஓவரா பண்ணி நிக்கிறேன்? நீங்களா தான் ஓவரா பண்ணி நிக்கிறீங்க. ஒரு போட்டோகிராஃபருக்கு மரியாதை இருக்குதா இந்த வீட்டுல? நானும் எவ்வளவு நேரம் தான் அந்த கேமராவை பிடிச்சி வச்சு நின்று நிக்கிறது. போட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் இவங்க குசு குசு குசுன்னு பேசிப்பாங்களா, சிரிச்சுப்பாங்களா, இதுல பத்து தடவை கண்ணாடியை பார்த்துப்பாங்களா, இதுல வளையல் கரெக்டா இருக்குதா, பூ கரெக்டா இருக்குதா, முடி கரெக்டா இருக்குதான்னு எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறீங்களே. இங்க ஒருத்தன் பாவமா நின்று நிக்கிறேனே, என்ன பாக்குறது தானே எல்லாரும்.
எவ்வளவு ஓவரா பேசுறான் பாரு அவன்.
பேசிட்டு போட்டோம், இந்த கல்யாணத்துக்காக ரத்தம்லாம் சிந்திருக்கிறான்ல, பேசட்டும். ராக்கி செல்லக்குட்டி கோச்சிக்காதடா, இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு தடவை தானே நடக்கும், அதனாலதான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி சரி, நீ போய் இப்போ போட்டோ எடு. சரிங்கம்மா, உங்க முகத்துக்காக கண்டிப்பா நான் போய் போட்டோ எடுக்கிறேம்மா. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, இந்த மாப்பிள்ளை பையன் இருக்கிறானே ரொம்ப டூ மச்சா பண்ணினுக்கிறாம்மா. இந்த பாருங்க, நான் இங்க தனியா சுத்தி நிக்கிறேன், ஆனா மூணு கேர்ள்ஸோட நடுவுல நின்னுக்கிறான். இதெல்லாம் ரொம்ப டூ மச்சே சொல்லிட்டேன்.
உன் கஷ்டம் புரியுதுப்பா, கவலைப்படாத. சீக்கிரமா உனக்கும் ஒரு நல்ல பொண்ணா கிடைப்பா.
ஏங்க மேடம், நானும் ஒரு பொண்ணு பின்னாடி பல வருஷமா சுத்தி நிக்கிறேன். அந்த பொண்ணு எனக்கு ஓகே சொல்ற மாதிரியே சொல்லுது, அதுக்கப்புறம் பார்த்தா ஃப்ரெண்டு நிது. என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குது மேடம். ஆமா அதை விடுங்க, நீங்க யார் மேடம் புதுசா இருக்கிறீங்க? அட்டட்டே மேடம், ஆனா ஒண்ணு சொல்லட்டா, நீங்க அப்படியே தேவதை மாதிரி இருக்கிறீங்க.
டேய் டேய் போதும் நிறுத்திடு, ரொம்ப போவாத.
ஏப்பா உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை? எந்த லேடிஸ் கிட்டயும் பேச விட மாட்டியா நீ?
அவன் அப்படிதான்டா ராக்கி, நீ கண்டுக்காத.
ஆ சரிங்க ஆண்டியே, நீங்க ஒருத்தவங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்றீங்களே. சரிங்க மேடம், நீங்க சொல்லுங்க, நீங்க தான் இந்த வீட்டுல புதுசா இருக்கிறீங்க, எனக்கு பரீட்சை இல்லாத முகமா இருக்குது. புஷ்பாக்காவை கூட நான் ரீசெண்டா பார்த்து பேசி பழகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மாமியாரை கூட எனக்கு தெரியும், ரொம்ப டேஞ்சர் பார்ட்டி அவங்கெல்லாம். வேணாம் வேணாம், அவங்க பத்தி பேச வேணாம் இப்போ. நீங்க சொல்லுங்க, நீங்க யாரு? ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கிறீங்களே, உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சொல்லுடி, ராக்கி கேக்குறான்ல. ஏய் மீனா, ஏய் ஷில்பா, என்னடி சொல்றது இந்த பையன்கிட்ட?
உண்மையை சொல்லு, எல்லாம் நம்ம பையன் தான். சொல்லுங்க மேடம், உங்களை தானே கேட்டுக்கிறேன், யாருன்னு சொல்லுங்களேன். உங்களை பத்தி நீங்க சொல்றதுக்கே இவ்வளவு யோசிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நீ ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருக்கியா, அதான். வேற நானா, நான் இவங்களோட ஃப்ரெண்டுப்பா, என்னோட பேரு Sukanya.
Wow, what a beautiful name. நீ ராக்கி, இவங்க எங்களுக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்ல.
சும்மா இருடி, சும்மா இரு.
அப்புறம் அங்கிள் இருக்கிறார்ல, அவரோட உயிர் மூச்சு இவ தான், அவரோட ஒய்ஃப்.
அடடா, அவர் ஒய்ஃபா? அப்பா வேற லெவலு, நல்ல செலெக்ஷன் தான்.
ஏ பாரு, அவனை பாத்தியா? ஷாக்கே ஆகல, அவன் பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பான். என்னடி இந்த பையன் இப்படி பேசுறான்? இவனுக்கு சௌந்தர்யாவை பத்தி தெரியுமா தெரியாதா?
மேடம் மேடம் கேட்டுருச்சு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு கேட்டுருச்சு மேடம். அவங்கெல்லாம் ஒரு ஆளா மேடம், நீங்க வேற. சை, நான் கூட நினைச்சேன் எப்படி பத்து அங்கிளுக்கு போயிட்டு இப்படி ஒரு ராகுல சாரிடா, அதான் அப்படிதான் சொல்லி ஆகணும் மேடம். அவங்களாம் ரொம்ப டேஞ்சர் பார்ட்டி மேடம். சே, இதெல்லாம் சொல்லக்கூடாது, இப்போ எதையும் நான் சொல்ற நிலைமையில இல்லை மேடம். ஆனால் நீங்கள் தான் மேடம் அப்படியே பொருத்தமாக இருக்கிறீங்க, made for each other madam. நான் இப்பயே உங்க ரெண்டு பேரையும் கற்பனை பண்ணி பார்க்குறேன், ரெண்டு பேரும் எவ்வளோ அழகா இருக்கிறீங்க மேடம். கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது மேடம்? டேய், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆகுது. ஆனா அவங்க ரெண்டு பேரும் love பண்ண ஆரம்பிச்சு முப்பது வருஷம் ஆகுது. அடி எங்க அப்பா, முப்பது வருஷம் லவ்வா மேடம்? அப்ப நீங்க என்ன, நீங்களும் அவரா ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே love பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க போல இதே ராகுல் மாதிரியே. ஏ வேற லெவலு, முப்பது வருஷம் love, பதினாறு வருஷம் கல்யாண வாழ்க்கை அப்படின்னா குறுக்குல பூந்து ஆட்டியே கழிச்சதே ராகுல் அம்மாவா? நினைச்சேன் இந்த அம்மா சரியான வில்லியாகுதே.
டேய் டேய் ராக்கி, போதண்டா, போய் போட்டோ எடுப்போ, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க ஆண்டி. சரி, அப்படியே எல்லாரும் இப்படியே நேரா பார்த்து போச கொடுங்க.
நல்ல பையன் ஷில்பா அவன். ஆமா ஆமா,
ஆ சூப்பர் போசே. கல்யாணம் பண்ண வாயை மூடிக்கினே இருக்காத, சிரி.
சிரிச்சிட்டு தான்டா இருக்கேன்.
சரி சரி, கோவப்படாத, நல்லா சிரி. என்னது இது, இந்த போட்டோ ஷூட்டுக்கும் என் ஊருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒருத்தர் ஓரமா நின்னுக்கிறாரு. ப்ரோ சந்தோஷ் ப்ரோ, நந்தினி பக்கத்துல தான் போய் நிக்கிறது.
டேய் டேய் பரவாயில்ல, நான் இங்கே நின்னுக்கிறேன்.
ப்ரோ சும்மா விருப்பத்தாம பக்கத்துல போய் நில்லு ப்ரோ. அதான் எல்லாத்தையும் ப்ரொபோசல் பண்ணி அந்த பொண்ணை உஷார் பண்ணிட்டல்ல, அப்புறம் என்னத்துக்கு ப்ரோ ஓரமா நின்னுக்கிற, பக்கத்துல போய் நில்லு. டேய் சந்தோஷ், ராக்கி கரெக்டா தான் சொல்றான், வந்து பக்கத்துல நில்லு.
அதானே சந்தோஷ், நந்தினி பக்கத்துல நில்லுப்பா.
இருக்கட்டும் அத்தை, வேணாம் அம்மா, நான் இங்கே நின்னுக்கிறேன்.
சபா, இவ்வளவு நல்லவனாலாம் இருக்கவே கூடாது. அம்மாவும் பர்மிஷன் கொடுக்குறாங்க, மாமியாரும் பர்மிஷன் கொடுக்குறாங்க, பக்கத்துல நிக்கிறதுக்கு என்ன ப்ரோ? ஏ நந்தினியா, அப்படியே அவரை வலிச்சு பக்கத்துல நிக்க வைய.
யோ சந்தோஷே, ஏங்க சந்தோஷே இங்க வந்து நில்லுங்க.
ஷில்பா என்னடி அவ சந்தோஷம் அப்படி கூப்பிடுறா?
கண்டுக்காத, அவ அப்படிதான்.
நந்தினி நான் இங்கே நிக்கிறேன் ப்ளீஸ். யோ நீ எல்லாம் இருக்கிறியே, போயா. ஏய் நீ போட்டோ ஏறா.
Okay okay, smile please. ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, சிரிக்க சொன்னாலேயே ஈ ஓட்டுறாங்க. சரி இழிச்சுக்கோங்க.
ஆ சொல்லுங்க அலமேலு, நீங்க எப்ப ஃபோன் பண்ணுவீங்கன்னு தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆ சொல்லுங்க, என்ன நடக்குதுங்க? இப்போதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மருதாணியெல்லாம் வச்சு முடிச்சாங்க. இப்போ அந்த ஃபங்க்ஷனை சிறப்பிக்கிறதுக்கு ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. பையன் பொண்ணு, அதுக்கப்புறம் இந்த வீட்டு பசங்க எல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துனுக்குதுங்க. ஆமாம், இது ஒன்று தான் கேடு, மருதாணி வச்சதுக்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துனுக்குறாள் அவ.
என்னென்ன பண்றாலோ பண்ணட்டும். நீங்க சொல்லுங்க, வேற என்ன நடக்குதாங்க? அந்த சுகன்யா என்ன பண்றா? அந்த அம்மாவும் தான் போட்டோக்கு போஸ்ட் குத்துனுக்குது. அதை விட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் இப்போ கால் பண்ணேன். என்ன விஷயம்? காலையில உங்க புருஷனும் அந்த அம்மாவும் ஒன்னா உக்காந்து டீ குடிச்சுக்கிட்டு நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவும் நல்லா விழுந்து விழுந்து சிரிக்குது உங்க புருஷன் பேசுறதுக்கெல்லாம். ஓ, ஒன்னால வர உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? நான் தான் சொன்னேன்ல அவ ஆளு சரியில்லைன்னு. அடுத்தவ புருஷன்கிட்ட எப்படி உக்காந்து இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. ச்சே, கருமம் பிடிச்சவ வேற நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கா அவங்க. அப்புறம் அந்த அம்மாவே வேலைக்கு போனாலும் உங்க புருஷன் விடுறதா இல்லை, அவங்கள உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு, சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. அந்த அம்மா எங்க போனாலும் உங்க புருஷன் அங்கதான் இருக்கிறாரு, அவங்க பின்னாடி தான் சுத்தி நிற்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். நினைச்சேன், நாசமா போனவன் என் மானத்தை வாங்குறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான் போல இருக்குதாங்க. அவளை பார்த்தது அப்படியே அலைஞ்சிக்கின்னு போறான் போல இருக்குது. பழைய காதல் அப்படியே பூக்குது போல அவன் மனசுக்குள்ள. கருமம் பிடிச்சவன். ச்சே. ஹலோ எம்மா, இருக்கிறீங்களா லைன்ல? ஆ இருக்க இருக்கேன். சொல்லுங்க, வேற என்னென்னலாம் கூத்தடிக்கிறாங்க? இப்போதைக்கு இவ்வளோதாம்மா. உங்க புருஷன் அந்த அம்மாவையே வட்டம் அடிச்சுன்னு இருக்கிறாரு. வேற அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் அவங்க ஏதோ சமைக்கிறதுக்கு உக்காந்து காய்கறியில் அரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஷில்பா, அதுக்கப்புறம் அந்த பார்வதி இருக்கிறாங்களே அவங்க, அதுக்கப்புறம் அந்த இந்த சுகன்யா, இந்த மூணு பேரும் என்னமோ பேசிக்கின்னு இருந்தாங்க. ஆனால் நான் தூரத்தில் இருந்து தான் கேட்டேன், எனக்கு பெருசாக எதுவும் கேட்கல. ஃபஸ்ட்டு ஏதோ கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஏதோ சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அம்மா சுகன்யா ஏந்தி ஏதோ கோவமாலாம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தது. என்ன பேசுனாங்கன்னு தான் எனக்கு சரியா காதில் கேட்கல. சரி, என்ன பேசுனாங்கன்னு கேட்டிங்களா? அந்த சுகன்யா எல்லாமா கோவப்பட்டு பேசுனா? ஆமாங்க, அந்த அம்மா திடீர்னு எந்த ஏதோ கோவமா கத்துச்சு. எனக்கு அப்போ பெருசாக கேட்கல. ஏன்னா கொஞ்சம் தூரத்தில் இருந்தேன், கிட்ட இருந்தால் மாட்டிக்க போறேன்னு தூரமாகவே தான் இருந்தேன். ஆனால் அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லிச்சு, என் புருஷனோட என் புள்ளிய நான் கல்யாணத்தில் ஆசீர்வாதம் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி என்னமோ சொல்லிச்சு. இது புருஷனோட புள்ளிய ஆசீர்வாதம் பண்ணுவலா? யார் புருஷனோட யார் புள்ளியாவ ஆசீர்வாதம் பண்ண போறா? அது தெரியலையே. ஐயோ, என்ன இது, என்னை இப்படி குழப்புறாங்க, எனக்கு மண்டையெல்லாம் பிச்சுக்குது. அவ புருஷன் தான் ஃபாரின்ல இருக்கிறானே, அப்புறம் எப்படி இவ மண்டபத்துல புருஷனோட சேர்ந்து ஆசீர்வாதம் பண்றேன்னு சொல்லியிருப்பா? ஐயோ, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ஒருவேளை அந்த ஆளோட சேர்ந்து தான் ஆசீர்வாதம் பண்ண போறேன்னு சொல்லியிருப்பாளோ?